யோவானை தூக்கி போட்டு விட்டார்கள், நாடு கடத்திட்டாங்க. இது வரைக்கும் பத்மு தீவுக்குள்ள போனவங்க யாரும் உயிரோட வந்ததே கிடையாது. நல்லா கவனிங்க, சரித்திரத்தை சொல்லுகிறேன். பத்மு தீவுக்குள்ளே போனவர்கள் உயிரோடு திரும்பி வந்தது இல்லை. பத்மு தீவிலே இவனை நாடு கடத்தி விட்டார்கள். அங்கே போனால் எலும்புகள் நிறைந்து இருக்கிறது, பிண நாற்றங்கள் இருக்கிறது. அந்த இடத்துல ஆண்டவர் இவனுக்கு தரிசனம் கொடுக்கிறார். நீ இங்கே சாக மாட்டாய், இந்த மரண இருளின் பள்ளத்தாக்கிலே உனக்கு நான் ஒரு வெளிச்சத்தை தருகிறேன் என்று சொல்லி ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்பால் நடக்க போகிற காரியங்களை பத்மு தீவிலே கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்தினார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்க ஒருவேளை பத்மு தீவு போன்ற அனுபவத்தில் இருக்கலாம். இந்த சூழ்நிலைக்குள்ள போனா வெளியே வர முடியாது பாஸ்டர், ஆனா இதுல போயிட்டேன், மாட்டிக்கிட்டேன், ஒன்றும் செய்ய முடியல, நோ ப்ராப்ளம். அந்த பத்மு தீவை ஆண்டவர் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் சூரியனும் கேடகமும் ஆனவர்.